நம்ம மனுஷங்களால டைம் டிராவல் அப்படின்ற ஒரு விஷயத்த பண்ண முடியுமா? நம்ம இப்ப வாழ்ந்துட்டு இருக்கோம், நம்ம பாஸ்டுக்கு போய் நம்ம நடந்த விஷயங்கள்லாம் மாத்த முடியுமா? இல்ல ஃபியூச்சருக்கு போய் நம்ம எப்படி வாழ்றோம் அப்படின்றத பார்த்துட்டு வர முடியுமா? முடியாது தானே. ஆனா இந்த சயின்டிஸ்ட் சொல்றத கேளுங்க. பனாகுஸ்டி அப்படின்ற சயின்டிஸ்ட் என்ன சொல்றாரு அப்படின்னா, நம்ம எப்பவுமே டைம் டிராவல்ல இருந்துட்டே இருக்கோம் அப்படின்னு சொல்றாரு. என்ன டைம் டிராவல்? நம்ம உடம்பால இல்ல, நம்ம மனசால. நம்ம மைண்ட் எப்பவுமே டைம் டிராவல்ல இருக்கான். ஒண்ணு, பாஸ்ட்ல நடந்த விஷயங்களை நினைச்சு அதுல திரும்பி வாழ்ந்துட்டு இருக்கு. ஒருவேளை இதை நம்ம சரியா பண்ணிருக்கலாமோ, சரியா பேசிருக்கலாமோ அப்படின்ற எண்ணங்கள்ல இருக்கு. அதே மாதிரி ஃபியூச்சருக்கு போய் இந்த ஃபியூச்சர்ல என்ன நடக்கும், எப்படி வாழ்றோம் அப்படின்ற மாதிரி ஒரு வித பயத்திலே இருந்துட்டு இருக்கு. ஸோ நம்ம மைண்ட் எப்பவுமே டைம் டிராவல்லே தான் இருக்கு, ப்ரெசன்ட் மூமெண்ட்ல வாழ்றது இல்லை அப்படின்றத அவர் சொல்றாரு. அது உண்மைதான். நம்ம எப்படி இருக்கோம், என்ன செய்யறோம் அப்படின்ற ஒரு அவேர்னஸே இல்லாம தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். நம்ம மைண்ட் மட்டும் அப்படி கிடையாது, நம்மளோட லைஃப் ஸ்டைலும் அதே மாதிரி ஆயிருச்சு. டெய்லியும் நம்ம லைஃப் எப்படி இருக்கு அப்படின்னா ஒரு ரஷ்ஷான லைஃபா இருக்கு. காலையில எழுந்துக்கிறோம், சீக்கிரம் சீக்கிரமா கிளம்புறோம், வேலைக்கு போறோம், திரும்ப வர்றோம், தூங்குறதுக்கு நமக்கு டைம் சரியா இருக்கு. சரி, ஒரு ஒரு மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணுங்க, நீங்க நல்லா எக்ஸசைஸ் பண்ணுங்க, நல்லா மென்னு சாப்பிடுங்க அப்படி சொன்னா எனக்கு டைமே இல்லை, இதுக்கெல்லாம் எங்க எனக்கு டைம் இருக்கு அப்படின்னு நம்ம கேட்கிறோம். ஸோ இந்த மாதிரி நம்ம வாழ்க்கையும் ரஷ்ஷாவே ஓடிட்டே இருக்கனால இது ரெண்டும் சேர்ந்து நம்மளுடைய மைண்டும் நம்மளுடைய ரொட்டீனும் சேர்ந்து என்ன பண்ணுது அப்படின்னா நமக்கு ஓவர் திங்கிங் அப்படின்ற ஒரு விஷயத்த ப்ரொமோட் பண்ணுது. ஸோ எதை பத்தியாவது ஓவரா திங்க் பண்ணிட்டே இருக்குது. இந்த ஓவர் திங்கிங் தான் டிப்ரெஷனுக்கும் ஸ்ட்ரெஸ்ஸுக்கும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த ஸ்ட்ரெஸ் டிப்ரெஷன்லாம் ரொம்ப நாள் நமக்குள்ள இருந்துச்சு அப்படின்னா அதுதான் சைக்காலஜிக்கல் கண்டிஷனுக்கு, மனநோய் அப்படின்னு சொல்றோம்ல, அதுக்கு காரணமா இருக்கு. லைஃப் ஸ்டைலையும் மாற்ற முடியாது, நம்ம மைண்டையும் நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியாது. அப்போ இதுல இருந்து எப்படி விடுபடுறது? நம்ம இதுக்குதான் ஒரு சொல்யூஷனா சைக்காலஜிஸ்ட் என்ன சொல்றாங்க அப்படின்னா மைண்ட்ஃபுல்னஸ் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க கொடுக்கக்கூடிய behavioural therapy, cognitive therapy, commitment therapy எல்லாத்துலயும் மைண்ட்ஃபுல்னஸ் அப்படின்றது ஒரு விஷயம் இருக்கும். மைண்ட்ஃபுல்னஸ்னா என்ன? Paying attention to the present moment. நம்ம வாழக்கூடிய இந்த நேரத்துல நம்ம எப்படி வாழ்றோம் அப்படின்ற அவேர்னஸோட வாழ்றதுதான். இது ஏன் இவ்வளோ பேசணும் அப்படின்னா இஸ்லாமும் அந்த அளவு பேசும். நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் மைண்ட்ஃபுல்னஸோட இருக்கணும் அப்படின்னு இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருது. இப்ப நம்ம சாப்பிட போறோம் அப்படின்னா வேகமா போயிட்டு என்ன சாப்பாடுனே தெரியாம சாப்பிட்டுட்டு வரக்கூடாது. நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி நம்ம துவா சொல்லணும். பிஸ்மில்லா வலா பரக்கத்துல்லா அப்படின்னு சொல்லிட்டு, யா அல்லாஹ் இந்த சாப்பாடுல எங்களுக்கு பிளெஸிங்ஸை கொடு, பரக்கத்தை கொடு அப்படின்னு கேட்டுட்டு நம்ம ஒரு பொசிஷன்ல உட்காரணும். அதையும் நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தராங்க. அந்த பொசிஷன்ல உட்கார்ந்து சாப்பாடை வலதுபுறத்துல இருந்து எடுத்து சாப்பிடுங்க, வலது கையால சாப்பிடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லித் தராங்க. அதே மாதிரி சாப்பாடை வேஸ்ட் பண்ணாதீங்க, கீழே எதையும் சிந்தாதீங்க அப்படின்ற விஷயங்களும் நமக்கு சொல்லித் தராங்க. ஸோ மைண்ட்ஃபுல்லா ஈட்டிங் பண்ணணும் அப்படின்றத இஸ்லாம் நமக்கு சொல்லித்தருது. அதே மாதிரி தூங்க போகும்போதும் நமக்கு மைண்ட்ஃபுல்னஸோட இருக்க சொல்லித்தராங்க. நம்ம தூங்குறதுக்கு முன்னாடி பெட்டை அட்ஜஸ்ட் பண்றதும் ஒரு சுன்னா அப்படின்றத நமக்கு டீச் பண்றாங்க.
நம்ம தூங்க போறதுக்கு முன்னாடி வலது பக்கமா தான் திரும்பி படுக்கணும். அப்படி படுக்கும் போதும் நம்ம துவா சொல்லணும். பிஸ்மிக் அல்லாஹும்ம அமூத்து வாஹியா அப்படின்னு சொல்லிட்டு படுக்கணும் அப்படின்ற விஷயத்த நமக்கு சொல்லி தராங்க. ஈவன் நம்ம பாத்ரூம்குள்ள போகும்போது கூட அங்க ஷைத்தான்கள் அதிகமா இருக்கும். அங்க இருந்து ஒரு ப்ரொடெக்ஷன் கேட்டுட்டு ஒரு துவா கேட்டுட்டு உள்ள போகணும். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் குஃபுசி வல் ஹபாயிஸ், அந்த துவாவை கேட்டுட்டு போங்க அப்படின்னு சொல்லி தராங்க. ஸோ நம்ம என்ன காரியங்களை எப்ப செய்யறதா இருந்தாலும் அதை நான் அல்லாஹ்வுக்காக செய்யறேன், நான் மைண்ட்ஃபுல்லோட செய்யறேன், இந்த காரியத்தை தான் செய்யறேன் அப்படின்னு ப்ரெசன்ட் மூமெண்ட்ல வாழணும் அப்படின்றது இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருது. எவ்வளவு அருமையான மார்க்கம்ல இந்த இஸ்லாம். இப்படி நம்ம மைண்ட்ஃபுல்லோட இருக்கிறனால நமக்கு என்ன பெனிஃபிட்? நம்ம மைண்ட்ஃபுல்லோட இருக்கிறனால நமக்கு ஒரு அவேர்னஸ் கிரியேட் ஆகுது. இந்த அவேர்னஸ் என்ன பண்ணுது அப்படின்னா நம்ம என்ன விஷயங்களை செய்யறோம் அப்படின்றத மைண்டுக்கு எடுத்துட்டு போகுது. இதனால பாஸ்ட்லயும் ஃபியூச்சர்லயும் இல்லாம ப்ரெசன்ட் மூமெண்ட்ல வாழ ஆரம்பிக்கிறோம். இதனால ஒரு விஷயத்தோட பெர்செப்ஷன், ஒரு விஷயத்தோட பாக்குற தன்மை தெளிவாகுது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய் அப்படின்னு நமக்கு சொல்லி கொடுத்தாங்க தானே. அதாவது நம்ம பார்க்குற விஷயமோ கேட்கிற விஷயமோ எல்லாமே கூட மாறும். ஆனா அதை தீர விசாரிச்சு அதோட உண்மை தன்மையை அறிஞ்சுக்கணும் அப்படின்னு நமக்கு சொல்லி கொடுத்தாங்க. அப்போ அட்டென்ஷனோட, கவனத்தோட, மைண்ட்ஃபுல்லோட ஒரு விஷயத்த செய்யும் போது இந்த தீர விசாரிக்கிற தன்மை நமக்குள்ள உருவாகுது அப்படின்றத சயின்டிஸ்ட் கண்டுபிடிச்சிருக்காங்க. இவ்வளவு விஷயங்களையும் மார்க்கம் நமக்கு எவ்வளவு சாதாரணமா சொல்லித் தருது. ஆனா இந்த மார்க்கத்தை தான் நம்ம ரொம்ப சர்வசாதாரணமா நினைச்சிட்டு இருக்கோம். இந்த மைண்ட்ஃபுல்லா இருக்கிறது தான் நம்ம வாழ்க்கைக்கான பர்பஸையே நமக்கு ஏற்படுத்துது அப்படின்னு சொல்றாங்க. எதுக்காக நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம், இந்த மூமெண்ட்ல எப்படி இருக்கோம் அப்படின்றத சொல்லித்தரதும் இந்த மைண்ட்ஃபுல்னஸ் தான் அப்படின்னு சைக்காலஜிஸ்ட்லாம் சொல்றாங்க. ஸோ எப்ப நம்ம இஸ்லாத்தை ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறோமோ அப்போவே நமக்கு டிப்ரெஷன், ஆன்சைட்டி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்மளை விட்டு தூரமாகிரும். எந்த ஒரு சைக்காலஜிக்கல் இஷ்யூவும் நமக்கு வராது. ஸோ இன்ஷா அல்லாஹ் இஸ்லாத்தை முழுவதுமா ப்ராக்டிஸ் பண்ணக்கூடிய மக்களாக இருப்போம். அதை ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னா அதை பத்தி தெரிஞ்சுக்கணும். அதை அதிக அதிகமா தெரிஞ்சுட்டு அதற்கு பின்னாடி அதை ப்ராக்டிஸ் பண்ணுவோம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.